சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்குங்க இந்த senaikilanguvarival. இந்த வறுவல் செய்கிறதுக்காக நான் ஒரு சேனைக்கிழங்கு வந்து தோல்லாம் சீவிட்டு தண்ணியில் நல்லா கழுவிட்டு இந்த சைஸில் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்துல வந்து கிழங்கு வரைக்கும் தேவையான தண்ணி ஊற்றி உப்பு மஞ்சள் தூள்லாம் சேர்த்து கிழங்கு வந்து முக்கால் பாகம் வரைக்கும் நல்லா வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சிருங்க. ரொம்ப குழைய விட்டுறாதீங்க. மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயத்தை அரைச்சி தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போ அதே ஜாரில் கால் கப் துருவன தேங்காய், சோம்பு, மிளகு, பூண்டு, கருவேப்பிலை, பாதி அளவு தக்காளியெல்லாம் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சிருங்க. ஒரு கடாயில் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே அரைச்ச வெங்காயம் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலர் மாற வரைக்கும் வதக்கி அரைச்ச மசாலாவையும் சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கிங்க. இப்போ கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாத்தூள், ஆர்டினரி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலாலாம் சேர்த்து தேர்ட்டி செகண்ட்ஸ் வதக்கிட்டு கிழங்கையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. குறைஞ்சது அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விடணும். நடுவில் ரெண்டு மூணு தடவை மூடியை திறந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் மூடி போட்டு வச்சு வதக்குனா தான் வறுவல் வந்து நல்லா பொன்னிறமாக இருக்கும். கிழங்கு மசாலாவும் நல்லா ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி பொன்னிறமாக இருந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளவுதாங்க, அட்டகாசமான டேஸ்ட்டில் senaikilangu வறுவல் ரெடியாக இருக்குது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.